புதிய மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் கூடிய பல்துறை சிகிச்சை மையமாக தரம் உயர்த்தப்பட்ட பிரகதி மருத்துவமனையை மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். கோவை சித்தாபுதூர் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் எலும்பு முறிவு தொடர்பான சிகிச்சை வழங்குவதில் சிறப்பாக செயல்பட்டு வந்த பிரகதி மருத்துவமனை பல்துறை சிகிச்சை வசதிகள் கொண்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டது. புதிய விரிவுபடுத்தப்பட்ட வசதிகளுடன் பன்முக மருத்துவ சேவையை வழங்கும் விதமாக தரம் உயர்த்தப்பட்ட பிரகதி மருத்துவமனையை மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் திறந்து வைத்தார். இதுகுறித்து பிரகதி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பாலசுப்ரமணியன் கூறுகையில்,
எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பாலசுப்ரமணியம் எம்டி, பிரகதி மருத்துவமனையிலேருந்து பேசுகிறேன். பிரகதி மருத்துவமனை இது ஆரம்பித்து பத்து வருஷம் ஆச்சு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்போ அப்போ கவர்னர், கேரளா கவர்னர் சதாசிவம் ஆரம்பித்து வச்சார். இப்போ பத்து வருஷமாக நாங்கள் வந்து சிறப்பாக எலும்பு முறிவு மற்றும் மூட்டு அறுவை சிகிச்சை செயல்பட்டு வந்துச்சு. இப்போ வந்து மருத்துவமனையை நாங்கள் விரிவாக்கம் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நூறு பெட்டு மருத்துவமனையை விரிவாக்கம் பண்ணி அனைத்து வித ஸ்பெஷாலிட்டிஸையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். சிறப்பான I C U, labour ward, state of the art operation theatre இதெல்லாம் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் எல்லா விதமான மருத்துவமும் இனிமேல் பிரகதி மருத்துவமனையில் பார்க்கப்படும். நன்றி. இன்னைக்கு வந்து மகாராஷ்டிர கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்த விரிவு பண் விரிவாக்கப்பட்ட மருத்துவமனையின் ப பகுதி வந்து திறந்து வச்சார். ஆ நாங்கள் ரெகுலராக வந்து முகாமெல்லாம் பண்ணுவோம். மற்றவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறது நடக்கும். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு வாக்கத்தான் கூட இப்போ பண்ணோம். எலும்பு முறிவு விழிப்புணர்வுக்காக இப்போது வேர்ல்டு ஆர்த்ரைட்டிஸ் டே அதை முன்னிட்டு ஒரு வாக்கத்தான் கூட பண்ணோம்.